2025ஆம் ஆண்டு சூரிய கிரகணம் மாறான தன்மைகளுடன் இந்தியாவின் பல பகுதிகளில் காணப்படும். இந்த கிரகணம் 2025 ஜனவரி 26ஆம் தேதி பொங்கல் விடுமுறை நாளில் நடைபெறுகிறது. இது இந்தியாவின் பல பகுதிகளிலும் முழுமையாக பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. 2025 ஜனவரி 26ஆம் தேதி காலை நேரம் 8:30 மணிக்கு துவங்கி 11:45 மணிக்குள் முடிவடையும். இது இளைஞர்கள் மற்றும் ஆர்வலர்களுக்கான முக்கிய நிகழ்வாக இருக்கும். இந்த கிரகணம் இந்தியாவின் மத்திய, வடக்கு, கிழக்கு பகுதிகளில் முழுமையாக பார்க்கப்பட உள்ளன. கேரளா, கர்நாடகா, மும்பை, ராஜஸ்தான், அருணாச்சல பிரதேசம் போன்ற இடங்களில் கிரகணம் முழுமையாக பார்வையிட முடியும். இந்த கிரகணத்தை நேரடியாக பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். கண் காயங்களை தவிர்க்க பாதுகாப்பான கண்ணாடிகள் அல்லது கிரகண பார்வை செட்டுகள் பயன்படுத்த வேண்டும். இந்த கிரகணம் ஒரு முக்கிய வாய்ப்பாக இருக்கும். ஏனெனில் இது வெவ்வேறு ஆராய்ச்சிகள் மற்றும் ஆய்வுகளுக்கான அடிப்படை தரவை வழங்கும். சூரிய கிரகணத்தின் போது சூரிய மண்டலங்களின் இயற்கை செயல்பாடுகள் தொடர்பாக புதிய தகவல்கள் கிடைக்கலாம். இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் பலருக்கும் ஒரு வியப்பு கட்டமாக இருக்கும். எனவே அதன் பார்வையை அனுபவிக்க ஆர்வம் உள்ளவர்கள் முன்னதாக தயாராகவும் பாதுகாப்பான முறையில் பார்வையிட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.